ஃப்ரெண்ட்ஸ், பசங்களாம் வந்து ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவினிங் வந்ததும் கண்டிப்பாக ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நல்லா சூப்பராக டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துடலாம். அது வந்து மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா பசங்க வந்ததும் நம்ம வந்து சூடாக போட்டு கொடுத்துடலாம். இது 1.5 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை நான் சலிச்சு எடுத்து வச்சிட்டேங்க ஆல்ரெடி. ஒரு 1.5 கப்பு கோதுமை மாவு எடுத்திருந்தேன். மைதா மாவு ஒரு அரை கப்பு. மைதா மாவு வந்து வேணும்னா இருந்ததுனால நான் சேர்த்துக்கிறேங்க. வெறும் கோதுமை மாவில் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வறுத்த ரவையும் ஒரு அரை பவுல் அளவுக்கே சேர்த்துக்கிறேன் நான். ரவை வந்து நான் வறுத்து தாங்க சேர்க்குறேன். நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே ஒரு அரை பவுல் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி, சுடு தண்ணி போட்டிருக்குங்க. அதில் வந்து வெள்ளை பாகு கரைச்சி எடுத்துக்கலாம். பாகாக இல்லை, நம்ம அப்படியே வந்து நல்லா தண்ணி சூடானதும் இதை போட்டு கரைச்சி மட்டும் வடிகட்டிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம இனிப்பு எது செஞ்சாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்தா தான் இனிப்பு கொஞ்சம் எல்லாம் எடுத்து கொடுக்கும் இல்லையா, அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா சூடாகிடுத்து நான் எடுத்து வச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். நம்ம இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1.5 கப்பு இனிப்பு சேர்க்குறேன். 1லேருந்து 1.5 பவுல் சேர்த்துக்கோங்க. நம்ம மாவு எடுத்தோம் இல்லையா, கோதுமை மாவு, அதே அளவு சேர்த்துங்க. கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது அப்படியே ஒரு கொதி வந்ததும் வெல்லம் கரைஞ்சதும் போதுங்க. கரைச்சதை எடுத்து வடிகட்டிக்கலாம். வெள்ளைப்பாகு வந்து கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இதில் 2 ஏலக்காய் தட்டி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு வாழைப்பழம் நல்லா பழுத்த பழம் எடுத்து வச்சுருந்தேன், அதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை கையால் கூட நல்லா அப்படி பிசைஞ்சிக்கோங்க. வாழைப்பழமும் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் சேர்த்து செய்யக்குள்ள நல்லா குழி பணியாரம் வந்து நல்லா இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் துருவல் வந்து நம்ம விருப்பம் தாங்க, எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம். உங்களுக்கு அப்படியே கடித்து சாப்பிட பிடிக்குன்னா கொஞ்சம் பல்லு பல்லாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே போட்டு வாழைப்பழம், தேங்காய் துருவல் எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணதும் நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டிக்கலாம். ஆனால் வந்து எனக்கு இப்போ கொஞ்சம் டைம் இல்லாததுனால நான் அப்படியே வடிகட்டிக்கிறேன். ஆனால் நல்லா ஆற வச்சு வடிகட்டிக்கோங்க. வந்து நம்ம தண்ணி வந்து பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஒட்டு மொத்தமாக வந்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப தண்ணி ஆகிட போகுது. நம்ம காய்ச்சின வெள்ளைப்பாகுலேருந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நான் வந்து அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் ரவை சேர்த்துட்டேங்க. அதுதான் ரவை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. கொஞ்சம் ரவை இருந்ததே போட்டுட்டேன், அதை வைக்க வேணாமே அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் தண்ணியாகவே இருக்குது பாருங்கள். இது நல்லா ஊறட்டுங்க. ஒரு மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் வந்து நல்லா ஊறுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நல்லா இருக்குங்க. ஊறினதுக்கப்புறம் நம்ம இந்த ரவையும் அதில் ஊறிடும். நம்ம போட்ட மிக்ஸ் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணது எல்லாமே நல்லா ஊறி இருந்ததுன்னா நம்ம இன்னும் நல்லா சாஃப்டாக வரும் பணியாரம். அதுக்கப்புறம் நம்ம ஊற்றுறதுக்கு 1 மணி நேரம் கூட இந்த மாதிரி எல்லாத்தையும் கலக்கி மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. நான் வந்து பசங்க ஈவினிங் வந்ததுக்கப்புறம் தான் ஊற்றி கொடுக்க போகிறேன். அதனால் வந்து இதை அப்படியே கொஞ்ச நேரம் சென்று ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவோங்க. பசங்க வந்து கொஞ்ச நேரம் நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடியே வெளில எடுத்து வச்சுட்டு அப்போ வந்து ஆப்ப சோடா சேர்த்து ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ நான் ஆப்ப சோடா சேர்க்கலை, இன்னும் கொஞ்சம் வெள்ளைப்பாகு ஊற்றிக்கிறேன். இந்த மீதி இருக்கிற வெள்ளைப்பாகுமே அப்புறமா நம்ம அதிலே ஊற்றிக்கலாங்க. இது எல்லாம் ஊறுச்சுன்னா கொஞ்சம் கட்டியாக ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த வெள்ளைப்பாகு தண்ணி தேவைப்படும் கண்டிப்பாக. அதை வந்து நம்ம அப்போ ஊற்றி கலக்கலாம். இந்த அளவுக்கு இப்படி இருக்கட்டும். இது நல்லா ஊறுச்சுன்னா இது திக்காகவே ஆகிடுங்க. அதுக்கப்புறம் அதை ஊற்றுறதும் கரெக்டாக ஆகிடும். இதை இப்போ வந்து நான் அப்படியே எடுத்து மூடி வச்சிடுறேன். ஈவினிங் இந்த பணியாரம் அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா ஊற வச்சு வச்சிடலாம். ஊற்றுறப்ப நான் ஆப்ப சோடா எவ்வளோ போடுறேன் அப்படின்றத போட்டுட்டு ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா சூப்பராக குழி பணியாரம் வர்றதை பார்க்கலாங்க. இப்போ வந்து நான் மாவு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேங்க. காலைல ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். மீதி பாகு எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா பவுலில், அதையுமே வந்து இதிலே ஊற்றிட்டேங்க. நல்லாவே ஊறிடுது. அதனால் கரெக்டாக இருக்கும்ட்டு அந்த பவுலில் இருந்ததுமே இதில் ஊற்றிட்டேன்.
நான் வந்து எடுத்து பார்த்தேன், நல்லாவே கொஞ்சம் ஊறி இருந்தது. அதனால் வந்து அப்போ வீடியோ எடுக்க முடியல, யாரும் இல்லை. அதனால் நான் வந்து அதை அப்படியே ஊற்றிட்டேங்க. இப்போ வந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நான் கரைக்கிறப்பே பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் திக்காக தான் இருந்து அது நல்லா ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாவே கட்டியாகிடுதுங்க. அதுக்கப்புறம் மீதி நான் ஊற்றி வச்சது வெள்ளைப்பாகு தண்ணி கரெக்டாக இருந்தது. நான் போட்ட மாவுக்கு எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தாங்க செய்ய போகிறோம். எல்லாம் எதுவுமே நம்ம வாங்கணும்னு அவசியமே இல்லை. எப்பவுமே ரவை, கோதுமை எல்லாமே வீட்டில் இருக்கும். இதுவுமே நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சுதான் இருக்கும் இந்த குழி பணியாரம் செய்யறது எப்படின்றது. இருந்தாலும் ஒரு சில நேரத்துக்கு நம்மளுக்கு வந்து ஞாபகத்துக்கு வராது என்ன செய்யலாம் ஸ்நாக்ஸ் அப்படின்றதுக்கு. அதனால தான் வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றதுக்கு தான் வந்து நான் இன்றைக்கி வந்து குழி பணியாரம் ஸ்நாக்ஸ் தான் செய்கிறேன் பசங்களுக்கு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இது மாவு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஒரு சின்ன டீஸ்பூனில் 3/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா சாஃப்டாக புஸ்ஸுன்னு வருங்க. நம்ம குழி பணியாரம் செஞ்சால் மட்டும் கொஞ்சமாக இது சேர்த்தா தான் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வரும், புஸ்ஸுன்னு உப்பி வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். உடனே ஊற்றினாலும் புஸ்ஸுன்னு வராதுங்க. அதனால் நம்ம ஆப்ப சோடா மாவை சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த அளவுக்கு இருக்கணுங்க மாவு ஊற்றுறதுக்கு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இது நான் போட்ட ரவை, கோதுமை, மைதா மாவு எல்லாமே நல்லா ஊறி இருந்தது. கட்டியாக இருந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து வெள்ளைப்பாகு கரைச்சதும் இந்த அளவுக்கு இருக்கணும். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இது வந்து ஆப்ப சோடா மாவு போட்டு ஒரு 10 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து குழி பணியார சட்டியுமே நான் சூடு பண்ணிட்டேன். சிம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம இது வச்சதுலேருந்தே ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா சிம்லேயே இருக்கட்டும். சிம்மில் வச்சு நல்லாவே கொஞ்சம் வந்து சூடு ஆகிடுதுங்க. இது வந்து நெய் சேர்த்துக்கலாம். நம்ம பசங்களுக்கு கொடுக்குறோன்றதுனால கொஞ்சம் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பசங்களுக்கும் சாப்பிட்றதுக்கும் உடம்புக்கு ஹெல்த்தாகவும் இருக்குங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்து நீங்கள் சுட்டுக்கலாம். நம்ம ஸ்வீட்டாக குழி பணியாரம் அப்படின்றதுக்குள்ள நெய் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு குழி கரண்டி ஒன்று எடுத்துக்கோங்க. நெய் நல்லா காஞ்சதும் இதில் வந்து ரொம்ப நிறையா ஊற்ற வேணாம், இந்த அளவுக்கு முக்கால் அளவுக்கு வர அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஒரு சிலது நம்ம வந்து செய்யணும்னு நினைப்போங்க, அது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த செய்கிறதுக்கான நேரம் வராது. அந்த மாதிரி தாங்க நானும் இந்த ஸ்வீட்டு வந்து பசங்க வந்து 2-3 நாளாகவே கேட்டுனே இருக்கிறாங்க. ஆனால் வந்து அதை செய்கிறதுக்கான சுச்சுவேஷனே அமையலை. இன்றைக்கி எப்படியாவது செஞ்சிடணும் அப்படின்றத போட்டு காலையிலே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இதை அப்படியே மூடி போட்டு மூடி விட்டுடலாம். அப்படியே நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் ஊற்றி நல்லாவே வெந்துடுது. திருப்பி விட்டுக்கலாம். நல்லா பொறுமையாக அழகாக திருப்பி விட்டுக்கோங்க.
நான் இப்போதைக்கு திட்டமாக தாங்க கொஞ்சமாக ஊற்றினா சூடாகவே சாப்பிட்லான்னு மீதி கொஞ்சம் மாவு எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஊற்றி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நல்லா சூப்பராக வந்து குண்டு குண்டாக ஸ்வீட் பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாப்பிட்டா சூப்பராக இருக்குது.
நல்லா சூப்பராக இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு.
டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குதுங்க. இதுவுமே வந்து நம்ம பெரிய பெரிய ஸ்வீட் கடையெல்லாம் பார்த்தா பாக்கெட் போட்டு விற்கிறாங்க. அதை விட நம்ம சூப்பராக ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை போட்டு கடகடன்னு ஒரு குழி பணியாரம் ரெடி பண்ணிடலாம். பசங்களுமே நல்லா சூடாக சாப்பிடுவாங்க. சூப்பராக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.